நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான்காற்று கனடாவில் இருந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் வீசிய வண்ணம் இருக்கின்றது. அந்த வரிசையில் அடுத்து வந்து வீச இருப்பது உங்கள் காதில் ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்தவர் தமிழ்நாட்டில் இருந்து அருண் ஜெயந்தி, கவிஞர் கவிதாயினி அருண் ஜெயந்தி அவர்கள். அந்த நல்ல சகோதரிக்கு, நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்கின்றேன். வாருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். கவிதை, வாழ்க்கை ஒரு வைர கிரீடம். வாழ்க்கை ஒரு வைர கிரீடம் சூட்டிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு வைர கிரீடம் சூட்டிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு காமதேனு வேண்டியதை பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு காமதேனு வேண்டியதை பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு வெகுமதியை பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு வெகுமதி பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு பொக்கிஷம் அள்ளிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு பொக்கிஷம் அள்ளிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு சவால் சமாளியுங்கள். வாழ்க்கை ஒரு சவால் சமாளியுங்கள். வாழ்க்கை ஒரு விளையாட்டு, உற்சாகத்தோடு விளையாடுங்கள். வாழ்க்கை ஒரு விளையாட்டு, உற்சாகத்தோடு விளையாடுங்கள். வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு சத்தியம், நிறைவேற்றுங்கள். வாழ்க்கை ஒரு சத்தியம், நிறைவேற்றுங்கள். வாழ்க்கை ஒரு ஒழுக்கம், கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு ஒழுக்கம், கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு சங்கீதம், சுருதி கூட்டுங்கள். வாழ்க்கை ஒரு சங்கீதம், சுருதி கூட்டுங்கள். வாழ்க்கை ஒரு அழகு, ரசியுங்கள். வாழ்க்கை ஒரு அழகு, ரசியுங்கள். வாழ்க்கை ஒரு லட்சியம், அதை அடைந்து விடுங்கள். வாழ்க்கை ஒரு லட்சியம், அடைந்து விடுங்கள். வாழ்க்கை ஒரு கடல், மூழ்கிய முத்தெடுங்கள். வாழ்க்கை ஒரு கடல், மூழ்கி முத்தெடுங்கள். வாழ்க்கை ஒரு சொர்க்கம், அனுபவியுங்கள். வாழ்க்கை ஒரு சொர்க்கம், அனுபவியுங்கள். வாழ்க்கை ஒரு கற்பக விருட்சம், களைப்பாருங்கள். வாழ்க்கை ஒரு கற்பக விருட்சம், களைப்பாருங்கள். வாழ்க்கை ஒரு சாட்டை, வறுமையை விரட்டி கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு சாட்டை, வறுமையை விருட்டி கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு பொன்முட்டையிடும் வாத்து, எடுத்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு பொன்முட்டையிடும் வாத்து, எடுத்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு இனிய அனுபவம், அணைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு இனிய அனுபவம், அணைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு பிருந்தாவனம், உலாவுங்கள். வாழ்க்கை ஒரு பிருந்தாவனம், உலாவுங்கள். வாழ்க்கை ஒரு பயணம், மகிழ்ச்சியாய் பயணம் செய்யுங்கள். வாழ்க்கை ஒரு பயணம், மகிழ்ச்சியாய் பயணம் செய்யுங்கள். வாழ்க்கை ஒரு பல்கலைக்கழகம், சேர்ந்து விடுங்கள். வாழ்க்கை ஒரு பல்கலைக்கழகம், சேர்ந்து விடுங்கள். வாழ்க்கை ஒரு வெற்றி பாதை, ராஜ நடை போடுங்கள். வாழ்க்கை ஒரு வெற்றி பாதை, ராஜ நடை போடுங்கள். நன்றி நன்றி அன்பு சகோதரி. தமிழ்நாட்டிலிருந்து கவிஞர் கவிதாயினி அருண் ஜெயந்தி அவர்களுக்கு ரொம்பவுமே நன்றி. இந்த கவிதையை எழுதி அற்புதமான ஒரு கவியை எங்களுக்கு எங்களது கலையத்துக்கு அனுப்பி வைத்ததுக்கு. இன்னும் பல கவிதைகளை அனுப்புங்கள். நாங்கள் நேரம் இருக்கின்ற போது நிச்சயம் உங்கள் கவிதைகள் யாவும் சேர்த்து கொள்ளுவோம். நன்றி அன்பு சகோதரி. மீண்டும் அடுத்த கவிதை ஊடாக உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு அன்பான அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்தும் இப்போது விடைபெறுகின்றேன். இது ஆர் ஜே ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.